மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த மீன ராசிக்கு நல்ல பலனை தருமா? சூப்பராக இருக்குங்க. ஏழரை சனி நடக்குது. இருந்தாலும் சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதால் ஏழரை சனியினுடைய தாக்கம் என்பது பெருசாக இருக்காது. மாறாக நல்லதே நடக்கும். தெளிவான சூழல், சிந்தனையோடு வேலை செய்தா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் உங்கள் திறமையை வெளிப்பாடு கொண்டு வருவீர்கள் என்று சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல ராசிநாதன் போய் அமர்ந்திருக்கிறதால சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் மிகுதி ஏற்படும் என்று சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஆறில் கேது இருப்பது என்பது சூப்பருங்க. எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க. சுப செலவுக்கு உதவும். உங்கள் உங்களை பொறுத்தவரையிலும் வெற்றி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதால புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஆதரவாக எல்லோரும் பணியாற்றுவார்கள் என்று சொல்லலாம். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால், நிலுவையில் இருந்தால் அது சாதகமாக தீர்ப்பு வரும். ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். நண்பர்களிடையே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் செய்வதாக இரு இருக்கும் பட்சத்தில் கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் வரும். ஏன்னா கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதால வரா கடன்கள் வசூலாகும். எப்பொழுதோ தொலைந்து போன கேஷோ பொருளோ இப்பொழுது கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் இருப்பதால் குடும்பத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். மற்றபடி பாக்கியமான ஒரு சூழல். வெளியூர் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி இருப்பதால் நீங்கள் கே கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் வளர்ச்சி இரட்டிப்பான ஒரு வளர்ச்சி. ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ரெட்டிப்பு லாபம், ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்கக்கூடிய காலம். ராகு வேற பன்னெண்டில் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாவது திருமணத்தை சூப்பராக பண்ணி முடிப்பார்.